வகிப்பார் மந்திரி பிரசாத் தொடங்கி வைத்தார் தர உயர்த்தப்படுவது குறித்து மாநில அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது கடா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் திரு வி சரவணன் இதனை தெரிவித்தார் அவர் அத்தீவில் கட்டப்படவிருக்கும் லங்காவி அனைத்துலக பல்கலைக்கழக கட்டுமான தளத்திற்கு வருகை மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்பல்கலைக்கழக கட்டுமானம் இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பை உட்படுத்தி இருக்கிறது அத்தீவில் வசிக்கும் மூவாயிரம் மின்சாரம் தொலை தொடர்பு ஆகிய அடிப்படை வசதிகளை பெறுவார்கள் என லங்காவி மாவட்ட அதிகாரி இஸ்மாயில் ஹமீத் தெரிவித்தார் அத்திட்டத்திற்காக ஏழாவது மதிச்சி திட்டத்தில் அறுபது லட்சம் ரெங்கே ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார் அடுத்தில் லீகா பதானா கரபத்தாட்டம். மிழிடைக் காரங்கள் நீ செலவு நடைபத்தாட்டத்தில் புருணை இரண்டு ஒன்று இந்த கொல்கனக்கில் கோலலும் பூறைத் தொருக்கணித்து